Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவரை பற்றி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் இவங்களை பற்றி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு பிளேலிஸ்ட்டில் தொகுத்து கொடுத்துருப்பேன், அதில் கூட போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவரை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இது வரைக்கும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலை எழுதியவர் கவிமணி. அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இவருக்கு வந்து இந்த கவிமணிங்கிற பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். அதான் நோட்ஸில் கொடுத்துருப்பேன். கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கியது யார்? சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது செகண்ட் கொஸ்டின், நாடகசாலையொத்த நற்கலாசாலை ஒன்று நீருலகில் உண்டோ நிகழ்த்து, இது யார் கூற்று? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நம்ம வந்துட்டு கவிமணியை பற்றி தான் பார்க்குறோம். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கொஸ்டினை தான். ஏன்னா இது எல்லாத்துக்குமே ஆன்சர் வந்து இவர் தான் வருவார். ஓகேங்களா? நாடகசாலை ஒத்த நற்கலாசாலை ஒன்று நீருலகில் உண்டோ நிகழ்த்து, இது யார் கூற்றுன்னு சொல்லி கேட்குறாங்க. கவிமணி தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லா கொஸ்டினும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின், ருபாய்த் என்பதன் பொருள். ருபாய்த் என்பதன் பொருள் நான்கடி செய்யுள். ருபாய்த் என்பதன் பொருள் நான்கடி செய்யுள். ஓகே, அடுத்தது ஃபோர்த்து, உமர்கயாம் ருபாய்த் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. அதாவது உமர்கயாம் அப்படின்றவர் ருபாய்த் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ அதை கவிமணி வந்து எந்த செய்யுள்ல வந்து மொழிபெயர்த்திருக்காருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எட்டடி செய்யுளா, இல்லை இரண்டடி செய்யுளா, நான்கடி செய்யுளான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நான்கடி செய்யுள். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின். இது வந்து ஒரு பாடலாக வந்து சொல்லியிருப்பாரு. தேனிலே உரிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாரா பாராட்டியவர். தேனிலே உரிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதே வந்து ரெண்டு ரெண்டு லைன் சேர்த்து கொடுத்துருப்பேன். அடுத்த லைன் இப்படி தான் இருக்கும். அதாவது ஃபுல் லைன் பார்த்துருவோம். தேனிலே உரிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளவும் நிதம் ஓதி உணர்ந்து இன்புற்றுவோமே அப்படின்னு சொல்லி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வந்து பாடியிருப்பாரு. ஸோ ஒரு லைன் படிக்கும்போது அது அடுத்த லைன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே. இதே வந்து பாரதியார் வந்து எப்படி பாடியிருப்பார் அப்படின்னா, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் சொல்லி பாடியிருப்பார். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆசிய ஜோதி என்ற நூலை எழுதியவர் கவிமணி. ஓகே, அடுத்தது இதோட கொஸ்டின்லாம் முடிஞ்சது. அடுத்து வந்து பொருதைகள் வந்து எப்படி கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய பாடல் வரிகள் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டாக வந்து கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க, பொருதுகளையும் கேட்டிருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஒன்றா பார்த்துருவோம். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இது ஒரு இம்பார்ட்டண்டான பாடல் வரிகள். அடுத்தது சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழெழுத்து முழங்க வேண்டும். இது ஒரு லைனு. ஸோ இது ரெண்டையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே, ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே, இது ஒரு இம்பார்ட்டண்டான லைன். இது வந்து கேட்டிருப்பாங்க ஒன் மார்க்கில். அடுத்தது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்த வேண்டுமம்மா, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, இதுவும் சொல்லி இது வந்து இது ஒன் மார்க்கில் கேட்டிருப்பாங்க, பொருதிகளையும் கேட்டிருப்பாங்க. அடுத்தது சீடைக்காக சிலேட்டு பயணம், முறுக்குக்காக மோதிரம் பயணம், காப்பிக்காக கடுக்கன் பயணம். ஓகேங்களா, இது வந்து ஒரு ஒன் மார்க்கில் கேட்டிருப்பாங்க, ஒரு கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே இவருடைய முக்கியமான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட பாடல் வரிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய நூல்கள். இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் அதாவது கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க, பொருத்திகளையும் கேட்டிருப்பாங்க. ரிப்பீட்டட் அடிக்கடி இந்த நூல்கள் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், குழந்தை செல்வம், ஆசிய ஜோதி, கதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள், இதெல்லாமே வந்துட்டு ரிப்பீட்டட் அடிக்கடி கேட்டு கேட்கப்பட்ட நூல்கள். ஓகேங்களா, சரி ஓகே, இதோடு வந்துட்டு இவரோட வீடியோ வந்து முடிஞ்சு. அடுத்த வீடியோவில் வந்து முடியரசன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.